ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை நீ எதிர்பார்த்த அந்த அற்புதமான விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்றது. பலரும் என் அப்பா எனது வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தினார் என்று சொல்வார்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் எந்த அற்புதமும் நிகழவில்லையே, எந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் அப்பா நிகழ்த்தவே இல்லையே என்று நீ ஏமாற்றத்துடன் இருந்தாய் அல்லவா? நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நிகழப் போகின்றது. நீ சற்றும் எதிர்பாராத தருணத்தில் அது நிகழப் போகின்றது. நீ என் மீது வைத்த நம்பிக்கையை நான் காப்பாற்றப் போகின்றேன். நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் இனி உனக்கு தாராளமாக கிடைக்கும் என்பதை அறிந்து கொள் தங்கமே. சில விஷயங்கள் உனக்கு கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் நிச்சயமாக உன்னுடைய கையில் அது வந்து சேரும். எப்பொழுதெல்லாம் உனக்கு நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை மனதார நினைத்துக்கொள். என் மீது பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை நீ மேற்கொள். உனது அருகில் இருக்கும் நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். இவ்வுலகத்தில் எனக்கென யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் நீ ஏற்படுத்திக் கொள்ளாதே. அந்த எண்ணம் மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது. சதா சர்வகாலமும் என் அப்பா என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் உனக்கு கிடைக்கும். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொள் தங்கமே. நீ நிச்சயம் உச்சத்தை அடைவாய். உன்னை தவிர வேறு கதி எனக்கு இல்லை அப்பா. இதற்கு மேல் நீ தரும் சோதனைகளை தாங்க உடலிலோ எனது மனதிலோ சக்தி இல்லை அப்பா. தயவு செய்து என் வாழ்க்கையில் அருள் புரியுங்கள், என் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்துங்கள் என்று நீ வேண்டிக் கொண்டாய் அல்லவா? விரைந்து வந்து அருள் தரப்போகின்றேன் தங்கமே. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏமாற்றங்களும் சோகங்களும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். சோர்ந்து போகாதே தங்கமே, தைரியமாக இரு. நான் உன்னோடு உன் நிழலாகவே இருக்கின்றேன். உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ வருந்தாதே. உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். தைரியமாக போராடு. உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் அந்த நேரத்தில் நீ மறந்து விடாதே. சந்தேகமின்றி சலனமின்றி சிரம் தாழ்த்தி என்னை வணங்குவோரை சந்தோஷத்தை சன்மானமாக அளிக்கும் உன் அப்பாவின் அருளை நீ நிச்சயமாக பெறுவாய் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் கவலை, கஷ்டம், துன்பம், துயரங்கள், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்துமே நாளையிலிருந்து உன்னை விட்டு விலகப் போகின்றது தங்கமே. உன் காத்திருப்பு என்றுமே வீண் போகாது. உனக்கான அனைத்தையும் உன்னிடம் நான் நிச்சயம் கொண்டு வந்து சேர்த்தே தீருவேன். நான் உனக்கான எல்லா தேர்வுகளும் வைத்து அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுப்பேன். என்னை முழுமையாக நம்பி காத்து கொண்டிரு தங்கமே. உனக்கான பொக்கிஷங்கள் உன்னை வந்தடையும். சந்தோஷத்தை வரவேற்க மகிழ்ச்சியாக காத்து கொண்டிரு. நீ நன்றாக நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன அல்லவா? இதோ உனக்கான வேலைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. சீக்கிரமாக உன் வாழ்வில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. இப்பொழுது நீ நிம்மதியாக இரு தங்கமே. எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அனைத்தும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. என் தங்கமே, அதிசய செய்தி ஒன்று இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றது. நீ போராடும் விஷயத்திற்கான மிக முக்கியமான செய்தியை கூறவே நான் வந்துள்ளேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு எப்பொழுதும் வேண்டாம் தங்கமே. நான் ஒவ்வொரு காரியத்திலும் வென்று விடுவேன் என்றுதான் நினைக்கின்றேன், நினைத்துதான் போராடுகின்றேன். இருந்தும் இறுதியில் நான் தோல்வியையே சந்திக்கின்றேன். தொடர் தோல்விகளால் என் மனம் மிகவும் சோர்வடைந்து விட்டதப்பா. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி பெறுவேன்? மற்றவர்களைப் போல நானும் எப்பொழுதப்பா சந்தோஷமாக வாழ்வேன் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? என் தங்கமே, உனது எண்ணங்கள் அடங்காமல் அங்கும் இங்கும் எப்பொழுதும் சுற்றித் திரிகின்றது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் குழப்பங்கள் சூழாது அமைதியான நிம்மதி தரும் சூழலை உருவாக்கும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கின்றாய். பிறகு ஏன் எனக்கு இந்த சோதனை என்று புலம்புகின்றாய்? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை மாற்று தங்கமே. உன் வாழ்வில் அழகான பூங்காவனமாய் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை அமையும். அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் இந்த வாழ்க்கை எனும் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். உன்னை ஜெயிக்க வைப்பது என்னுடைய கடமை. என் உறுதிமொழி உன்னுடன் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் இருக்கும். என்றும் உனக்கு துணையாக இருந்து நீ போராடும் விஷயத்தில் மிகப்பெரிய அதிசயத்தை நான் நிகழ்த்துகின்றேன். இப்பொழுது இருக்கும் எல்லா கஷ்டங்களும் உன்னிடமிருந்து விடை பெறப் போகின்றது. உன் துன்ப நாட்கள் முடிந்துவிட்டன தங்கமே. கவலையாக கழித்த நாட்களின் எண்ணிக்கை இதோ இனி இல்லை. எப்பொழுதும் சந்தோஷமாகவே நீ வாழப்போகின்றாய்.
நிம்மதியான வாழ்க்கை சூழலை நீ பெறப்போகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. எவரும் இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்ததில்லை. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவரும் இல்லை. சரியான தருணம் வரும் வரை சற்று பொறுமை காத்துக்கொள் தங்கமே. பொறுமையே வாழ்க்கையில் சிறந்த ஆயுதம். நீ எவ்வளவு பொறுமையாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னோக்கி செல்வாய். என் தங்கமே, நான் உனக்காக இருக்கின்றேன். நீ தொட்டது அனைத்தும் பொன்னாகும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்து கொண்டிருக்காதே. வீண் குழப்பம் வேண்டாம். உனது கை ஓங்கும் நேரம் வாழ்க்கை தரம் மென்மேலும் உயரும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான். உன்னை ஏற்றத்தில் பார்க்கவே நான் ஆசைப்படுகின்றேன். உன் வேதனைகளை தாங்க நான் இருக்கும்போது உனக்கு எதற்காக கவலை? என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. உன் மனம் குளிரும்படியான செய்தி இப்போது உன்னை தேடி வரப்போகின்றது. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகின்றது. அன்று நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்துவிட்டாயே என்ற மகிழ்ச்சியில். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.